குடிநீரை பாதுகாப்பதிலும் நிலையான வளர்ச்சியை ஊக்குவிப்பதிலும் மத்திய அரசு உறுதியுடன் உள்ளதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். உலக தண்ணீர் தினத்தை ஒட்டி அவர் வெளியிட்டுள்ள எக்ஸ் தள பதிவில் தண்ணீர் பாதுகாப்பின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தும் வீடியோவை வெளியிட்டுள்ளார். எதிர்கால சந்ததியினருக்காக தண்ணீரை பாதுகாக்க வேண்டியதன் அவசியத்தையும் பிரதமர் எடுத்துரைத்தார். உலக தண்ணீர் தினத்தை முன்னிட்டு மத்திய ஜல்சக்தி அமைச்சர் CR Patil நாடு தழுவிய மழைநீர் சேகரிப்பு இயக்கத்தை தொடங்கி வைத்தார். ஹரியானா மாநிலம் பஞ்ச்குலாவில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் அம்மாநில முதலமைச்சர் நாயப் சிங் சைனி, மாநில நீர்வளத்துறை அமைச்சர் ஸ்ருதி சௌத்ரி ஆகியோர் கலந்து கொண்டனர். மத்திய மாநில அரசின் முயற்சியோடு தொடங்கப்பட்டுள்ள இந்த இயக்கம் நீர் பாதுகாப்பு, மழைநீர் சேகரிப்பு மற்றும் நிலத்தடி நீர்வளம் அதிகரிப்பு ஆகியவற்றில் கவனம் செலுத்துகிறது. தொடர்ந்து தண்ணீர் பாதுகாப்பு குறித்த ஓவியம் மற்றும் சிற்ப கண்காட்சியை மத்திய அமைச்சர் தொடங்கி வைத்தார். முதலமைச்சரின் மழைநீர் சேகரிப்பு மக்கள் இயக்கம் மற்றும் ஹரியானாவிற்கான மின்னணு நீர்வள வரைபடத்தையும் அமைச்சர் தொடங்கி வைத்தார். மேலும் நீர் பாதுகாப்பில் சிறந்து விளங்கிய தனிநபர்கள், தொழிற்சாலைகள், கிராமங்கள் மற்றும் அரசு சாரா நிறுவனங்களுக்கு மத்திய அமைச்சர் விருதுகள் வழங்கி கௌரவித்தார். வளர்ச்சியடைந்த பாரதம் மற்றும் நிலையான எதிர்காலத்திற்காக தண்ணீரை சேமிக்க நாம் அனைவரும் உறுதியேற்போம் என மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் வலியுறுத்தியுள்ளார். உலக தண்ணீர் தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதை ஒட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் பிரதமர் narendramodi யின் சீரிய தலைமையின் கீழ் ஜல்ஜீவன் இயக்கம் உள்ளிட்ட முன்னெடுப்புகள் மூலம் தண்ணீரை பாதுகாக்க இந்தியா உறுதிபூண்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். விலைமதிப்பற்ற இந்த இயற்கை வளத்தை பாதுகாப்பதன் அவசியத்தை உலக தண்ணீர் தினம் நமக்கு நினைவுபடுத்துவதாகவும் எல் முருகன் தெரிவித்துள்ளார். அடுத்த 25 ஆண்டுகளில் வளர்ச்சியடைந்த இந்தியா என்ற இலக்கை அடைய அரசு அடித்தளம் அமைத்திருப்பதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற பட்ஜெட் விளக்கக் கூட்டத்தில் உரையாற்றிய அவர், பிரதமர் narendramodi தலைமையிலான அரசு 109 பின்தங்கிய மாவட்டங்களில் வேளாண் சாகுபடியை அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக கூறினார். செயற்கை நுண்ணறிவு மற்றும் புதிய கண்டுபிடிப்புகளுக்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக குறிப்பிட்ட நிர்மலா சீதாராமன், கடந்த 10 ஆண்டு கால பாஜக ஆட்சியில் தமிழக அரசு பல்வேறு வழிகளில் பலனடைந்திருப்பதாகவும் தெரிவித்தார். தில்லி சட்டப்பேரவை நடைமுறைகளை மின்னணு முறையில் மாற்றுவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தானது. புதுதில்லியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் மத்திய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சகத்திற்கும் தில்லி அரசிற்கும் இடையே மேற்கொள்ளப்பட்ட இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜுவும் அம்மாநில சட்டப்பேரவைத் தலைவர் விஜேந்தர் குப்தாவும் கையெழுத்திட்டனர். இதன்படி சட்டப்பேரவையில் நோட்டீஸ் அளித்தல், அமைச்சர்களின் பதில், விவாதங்கள், குழுக்களின் அறிக்கைகள் உள்ளிட்ட அலுவல் தொடர்பான அனைத்து நடவடிக்கைகளும் டிஜிட்டல் முறையில் மேற்கொள்ளப்படும்.
2030ஆம் ஆண்டிற்குள் விண்வெளியில் இந்தியாவின் ஆராய்ச்சி நிலையம் அமைக்கப்படும் என இஸ்ரோ தலைவர் வி. நாராயணன் கூறியுள்ளார். பஞ்சாப் மாநிலம் ஜலந்தரில் உள்ள பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உரையாற்றிய அவர், நிலவுக்கு இந்தியர்களை அழைத்து செல்லும் திட்டத்திற்கான பணிகளை தீவிரமாக மேற்கொண்டு வருவதாக கூறினார். விண்வெளி பயணங்களை பொறுத்தவரை இந்தியாவின் சாதனைகளை பட்டியலிட்ட அவர், செவ்வாய் கிரகத்தில் முதல் முறையாக மார்ஸ் ஆர்பிட் மிஷன் எனப்படும் திட்டத்தை ஒற்றை ராக்கெட் பயன்படுத்தி வெற்றிகரமாக செயல்படுத்திய முதல் நாடு என்ற பெருமையை இந்தியா பெற்றிருப்பதையும் சுட்டிக்காட்டினார். நாசா விண்வெளி வீராங்கனை சுனிதா வில்லியம்ஸ் வெற்றிகரமாக விண்வெளியில் 9 மாத பயணத்தை முடித்துக் கொண்டு பூமி திரும்பியதையும் நினைவு கூர்ந்தார். விண்வெளித்துறையை பொறுத்தவரை இந்தியாவில் உள்ள ஏராளமான வாய்ப்புகளை பயன்படுத்திக் கொண்டு வளர்ச்சியடைந்த நாடாக இந்தியாவை மாற்றுவதில் மாணவர்கள் தங்கள் பங்களிப்பை செலுத்த வேண்டும் எனவும் வி. நாராயணன் கேட்டுக் கொண்டார். நாடாளுமன்ற தொகுதி வரையறையை மேலும் 25 ஆண்டுகளுக்கு நீட்டிக்க வேண்டும் என வலியுறுத்தி சென்னையில் நடைபெற்ற கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனைக் கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதே நேரத்தில் மக்கள் தொகையை கட்டுப்படுத்த வேண்டும் என்ற மத்திய அரசின் உத்தரவை வெற்றிகரமாக செயல்படுத்தி மக்கள் தொகையை குறைத்த மாநிலங்கள் தண்டிக்கப்பட்டுவிடக் கூடாது எனவும், இதற்கு ஏதுவாக மத்திய அரசு சட்ட திருத்தங்களை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தொகுதி மறுசீரமைப்பு விவகாரம் குறித்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் சென்னையில் இன்று கூட்டு நடவடிக்கை குழு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன், தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி, பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். கர்நாடக துணை முதலமைச்சர் டி.கே. சிவக்குமார் உட்பட 7 மாநிலங்களைச் சேர்ந்த அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.